ஒரு வார கழிவை ஒரு நாளில் அகற்றக்கூடிய குரு வித்தை. அதை தொடங்குறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு நீராகாரத்தை எடுத்துக்கணும். குருபாக குரு வைத்திய உணவே மருந்தாக. இப்போ நம்ம இதில் எதுலேருந்து இதை எடுத்துருக்குறோன்னு சொல்கிறேன். பதிமூணு வருடமாக நான் பயன்படுத்தி பலன் பெற்று விட்டு உங்கள் முன்னாடி வைக்கிறேன். விற்கிறக்கெல்லாம் வரல, நீங்களும் வீட்டில் செஞ்சுக்கலாம். உங்கள் சுய விருப்பத்தில் வேணுன்னா செய்து பலன் பெறுங்க. என்ன தெரியுங்களா, அது பழைய சோறு தயாரிக்கிறோம் இல்லைங்களா? ஏற்கனவே அது தெளிவாக சொல்லிட்டேன், எல்லோருக்கும் தெரியும். ஸோ அந்த தயாரித்த பழைய சோத்துலேருந்து மேலால் இருக்கிற தண்ணியை வடித்து எடுத்திருக்கேன். சரிங்களா, நல்லா தெரியுது உங்களுக்கு. இதில் இரும்பு கடாயில் வறுத்த கல் உப்பு. நாங்கள் எந்த ஒரு அயோடைஸ்டு உப்பையும் பயன்படுத்துறதில்ல. தூத்துக்குடி உப்பு, சொரணையுள்ள உப்பு உள்ளே போட்டு கலக்கி சீரகம் கொஞ்சம் உள்ளே போட்டு ஊற விட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதைய நான் இப்போ குடிக்க தொடங்குறேன். ஒரு வார கழிவை ஒரு நாளில் அகற்றும் குரு வித்தையை எப்போ தொடங்கணும்? வெள்ளிக்கிழமை மத்தியானம் தொடங்கணும். சனிக்கிழமை சாயங்காலம் வரைக்கும் இருக்கணும். முப்பது மணி நேரம் வரப்பட்னி இருக்க போகிறோம். அந்த வரப்பட்னிக்கு முன்னாடி வரப்பிரசாதமாக இதை உள்ளே கொடுக்க போகிறோம். இதில் உள்ள நுண்ணுயிரிகள் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கழிவுகளை அகற்றி வெளியெடுத்து விசுறதுக்கு பேருதவி புரியும். ஞாயிற்றுக்கிழமை காலையில் நம்ம சனிக்கிழமை சாயங்காலம் அந்த முப்பது மணி நேரம் விரதத்தை விட்டுட்டு வாய் முதல் ஆசன வாய் வரை உள்ள பிரச்சனைக்கு தீர்வு தரக்கூடிய பூண்டு பொறி குருபாகத்தை எடுத்ததுக்கப்புறம் சனிக்கிழமை இரவோ அல்லது ஞாயிற்றுக்கிழமை காலையோ இது உள்ளே போச்சு பார்த்தீங்களா, பட்டாசா உடலை கழுவி வெளியே எடுத்து விசிறிட்டு வரும். ஸோ that means என்ன சொல்கிறோம், சுகபேதிக்கு எடுத்த மாதிரி ஒரே ஒரு முறை போகும். அப்படி ஒவ்வொரு வாரமும் என்னுடைய உடல் கழிவை நான் க்ளீன் பண்ணிக்கிறேன். குறிப்பாக அசைவம் எடுக்கும் வாரங்களில் இதை அவசியமாக கடைபிடிக்கிறேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம அசைவங்கள் ஒரு முறை சமைச்சு மூன்று நாட்களுக்கு வச்சு பயன்படுத்துவோம். ஸோ ஞாயிற்றுக்கிழமை காலை சமைச்சா புதன்கிழமை மதியம் வரைக்கும் கூட வரும். ஸோ விதவிதமாக செய்து சாப்பிடுவோம். Chicken biryani, chilli chicken sixty five, இன்னும் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் சூப்பு, சிக்கன் குழம்பு, முட்டை கலக்கி, நஞ்சு நீக்கிய பஞ்சு பரோட்டா, சிக்கன் கிரேவி, எக்கு பரோட்டான்னு கடையிலே இல்லை, எல்லா வீட்லேயே தான் செய்து சாப்பிடுவோம். அப்படியெல்லாம் நொப்பமாக திங்கிறோம் இல்லைங்களா, அதிலிருந்து தற்காத்துக்கிறதுக்கு, அதிலிருந்து உள்ள சத்துக்கள் போனது போக கழிவு எஞ்சி உள்ளே நின்னாலும் அதையும் வெளியெடுக்கிறதுக்காக இதை பயன்படுத்துகிறோம். ஸோ தவறாமல் தெரிஞ்சுட்டு உங்கள் சுய விருப்பத்தில் பின்பற்றிக்கிங்க. உங்கள் பாட்டி தாத்தா கிட்ட கேளுங்க. ஓகேங்களா? ரசித்து ருசித்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே இருக்கணும். கரெக்டாக ஒரு டம்ளர். இதுக்கப்புறம் தாகம் எடுத்தால் தண்ணீர் மட்டுமே. இந்த முப்பது மணி நேரம் வரப்பட்னின்னு சொல்லக்கூடிய இந்த குரு வித்தை இருக்கிறோம் பார்த்தீங்களா, தாகம் எடுத்தால் தண்ணி மட்டுமே. சரிங்களா? எப்போங்க? இன்றைக்கி வெள்ளிக்கிழமை மதியானம் பன்னெண்டரை மணி, நாளைக்கு சனிக்கிழமை அஞ்சரையிலேருந்து ஆறு மணி வரை இதை ஸ்ட்ரிக்டாக கடைபிடிக்க போகிறோம். அதை முடிச்சுட்டு திருப்பி வர்றேன். நான் உங்கள் GEMC குரு, உங்கள் பவுனம்மா.